அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அந்த மனுஷனை விட்டுருந்தா அவன் பாட்டுக்கு செவனேன்னு இருந்திருப்பான். தேவையில்லாம அவனை சீண்டி நம்பர் 1 ட்ரெண்டிங்காக மாத்தி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. நேற்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சீமானுடைய வீட்டை பெரியார் இயக்கத்தில் இருக்கவங்க முற்றுகையிட போறாங்க அப்படின்னு விட்ட அறிக்கையும், அதற்கு பிறகு 2 கிலோமீட்டர் தள்ளி அந்த போராட்டத்தை நடத்தியிருந்ததும், சீமானுடைய புகைப்படத்தை செருப்பால் அடிச்சிருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. பெரியாரை எதிர்க்கணும் அப்படின்னு சீமான் முடிவு பண்ணதுல இருந்தே சீமானுக்கு வரக்கூடிய விமர்சனங்கள் தாறுமாறாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீமான் வீட்டில் இருக்கக்கூடிய கடைசி குழந்தை வரைக்குமே பெரிய அளவுல விமர்சனத்துக்குள்ளாகப்பட்டு வந்துட்டு இருக்கு. சீமான திரள் நிதி வாங்கி சாப்பிடுறாரு, சீமான் ஒரு உண்மையான தலைவனே கிடையாது அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் யாருக்காகவும் என்ன நிரூபிக்க வேண்டிய தேவையே கிடையாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் விஜயும் பெரியாருடைய கொள்கையை ஏற்ற போதுதான் சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிருப்தியாகி எல்லாம் தெரிஞ்ச இவனே இப்படி பண்றானே அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு இந்த ஒரு பெரியார் பிராண்டை நான் நிச்சயமாக தமிழ்நாட்டை அழிச்சே தீருவேன் அப்படின்னு விஜய் பட பாணியிலே சொல்லியிருந்தார் சீமான். இதற்கு அடுத்தபடியாக பெரியாரியை நீ எதிர்க்கிறியா அப்படின்னு ஏகப்பட்ட கூட்டங்கள் சீமானை அடுக்கடுக்காக தாக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் திருமுருகன் காந்தி தமிழ் புலிகள் இயக்கம் எல்லாம் சீமானுடைய வீடை முற்றுகையிட போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா எதற்குமே அஞ்சாம சீமான் ரொம்ப நார்மலாக ஜிம்முக்கு போயிட்டு வந்ததும், அதற்கு பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் ரொம்ப நிதானமாக பேசினதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனுக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அமைந்திருக்கு. சீமான் பெரியாரை எதிர்க்கும் போது கூட இவ்வளவு பிரபலமாகல அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த மாதிரி சீமானை எதிர்க்கிறோம், சீமானுடைய வீடை முற்றுகையிடுறோம் அப்படின்னு போயிட்டு அந்த பகுதியில் கூடிய கூட்டமே காசு கொடுத்து தானே கூட்டியிருக்கீங்க அப்படின்னு பெரியார் இயக்கத்து மேல இருந்த ஒரு பெரிய மரியாதையை போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பெரியாரை ஏற்று நடக்கக்கூடியவங்க ஒரு பக்கமோ, இன்னொரு பக்கம் பெரியாரோட ஒரு பெரிய முரண்பாடு இருக்கக்கூடியவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க இருவருமே முகம் சுளிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரியாரோட பேரை சொல்லி ஏன் அவரை கெடுக்கிறீங்க அப்படின்னு, உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயத்திற்காக பெரிய பெரிய இமேஜ் எல்லாம் எடுத்துட்டு வராதீங்க அப்படின்னு சீமான் அவர்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது நடந்துட்டு இருக்கு. இதனாலேயே திமுக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் தேவையில்லாத விஷயங்களை உண்டு பண்ணி ஒரு பெரிய இமேஜை சீமானுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு நிறையவே புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.